Friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, ஐசிசி கிரிக்கெட் உலக கோப்பை பட்டத்தை அதிக முறை வென்ற நாடு எது? ஐசிசி கிரிக்கெட் உலக கோப்பை பட்டத்தை அதிக முறை வென்ற நாடு எது? Option A India, option B Australia, option C New Zealand, option D தென்னாப்பிரிக்கா. ஐசிசி கிரிக்கெட் உலக கோப்பை பட்டத்தை அதிக முறை வென்ற நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆஸ்திரேலியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, பர்தா வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். பர்தா வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? Option A Gujarat, option B Madhya Pradesh, option C Rajasthan, option D Uttar Pradesh. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, பர்தா வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் குஜராத். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, ஓரின சேர்க்கை திருமணங்களை அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எது? ஓரின சேர்க்கை திருமணங்களை அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எது? ஆப்ஷன் ஏ நேபாளம், option B Bhutan, option C India, option D Ilangai. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்த்திடலாம். ஓரின சேர்க்கை திருமணங்களை அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் நேபாளம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, கோவாவில் நடைபெற்ற 54வது சர்வதேச திரைப்பட விருது விழாவில் தங்க மயில் விருதை வென்ற படம் எது? Options: option A Traffic, option B Kantara, option B Endless Borders, option D Black Lessons. கோவாவில் நடைபெற்ற 54வது சர்வதேச திரைப்பட விருது விழாவில் தங்க மயில் விருதை வென்ற திரைப்படம் எது? கேள்விக்கான சரியான பதில் எண்ட்லெஸ் பார்டர்ஸ்.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. A23A என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, A23A என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ புறக்கோள், ஆப்ஷன் பி உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை, ஆப்ஷன் சி அடையாளம் தெரியாமல் பறக்கும் பொருள், ஆப்ஷன் டி வெள்ளி கோளிற்கான திட்டம். இந்த கேள்விக்கான சரியான பதில் உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. UNFCCயின் 28வது பங்குதாரர்கள் உச்சி மாநாட்டினை நடத்துகின்ற நகரம் எது? UNFCCயின் 28வது பங்குதாரர்கள் உச்சி மாநாட்டினை நடத்துகின்ற நகரம் எது? Cairo, Doha, Singapore, Dubai. UNFCCயின் 28வது பங்குதாரர்கள் உச்சி மாநாட்டினை நடத்துகின்ற நகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் துபாய். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் பேர் தமிழ் மொழியை முதன்மை மொழியாக பேசுகின்றனர்? தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் பேர் தமிழ் மொழியை முதன்மை மொழியாக பேசுகிறார்கள்? Option A 78.88%, option B 73.87%, option C 88.37%, option D 83.78%. தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் பேர் தமிழ் மொழியை முதன்மை மொழியாக பேசுகிறார்கள்? கேள்விக்கான சரியான பதில் 88.37%. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி. பின் வருவனவற்றில் யுனெஸ்கோ அமைப்பின் மதிப்புமிக்க படைப்பாற்றல் நகரங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ள நகரங்கள் எவை? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஹைதராபாத் மற்றும் ஆக்ரா, ஆப்ஷன் பி வாரணாசி மற்றும் ஆக்ரா, ஆப்ஷன் சி கோழிக்கோடு மற்றும் குவாலியர், ஆப்ஷன் டி இந்தூர் மற்றும் ஜெய்ப்பூர். பின்வருவனவற்றில் யுனெஸ்கோ அமைப்பின் மதிப்புமிக்க படைப்பாற்றல் நகரங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ள நகரங்கள் எவை? கேள்விக்கான சரியான பதில் கோழிக்கோடு மற்றும் குவாலியர்.